உங்களுக்கு லைலத்துல் கத்ருடைய இரவு எப்பொழுது, 27ஆ 29ஆ 25ஆ கடைசி 10ஆ, அதுல எந்த நாள் என்று சொல்றது குறிப்பிட்டு சொல்ல நான் வந்தேன். உங்களை ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருந்தாங்க, பிரச்சனை பட்டு கொண்டு சண்டை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். அதனால எனக்கு அது உயர்த்தப்பட்டு விட்டது நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நாள் எனக்கு என்ன செஞ்சுட்டு மறந்துட்டு போயிட்டு, எனவே நீங்க இறுதி பத்துக்களில் தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு. அப்புறம் ரசூலுல்லாஹ்வுக்கு எது ஞாபகம் நின்றது? கடைசி பத்து என்ன செய்யுது, ஞாபகம் நிக்குது. அந்த முழுமையான அறிவு என்ன செய்தது, உயர்த்தப்பட்டது. அது இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் எது செஞ்சாலும் அது ஹைர் தான். இந்த உம்மத்துக்கு எது செஞ்சாலும் ஹைர். லைலத்துல் கத்ர் இதுதான் தெரிஞ்சிருந்தா அந்த இரவுல மட்டும்தான் நம்ம என்ன செஞ்சிருப்போம், இபாதத் செஞ்சிருப்போம். இப்ப என்ன செய்வோம், கடைசி பத்து ஃபுல்லா என்ன செய்வோம், இபாதத்தை செய்வோம். ஏன்டா இதுல எதுல இருக்குமோ நம்மளுக்கு தெரியாது. அப்படி என்பதனால் நம்ம கடைசி பத்து முழுமையாக என்ன செய்வோம், இபாதத்து செய்வதற்காக நாங்கள் முயற்சி எடுப்போம். அப்ப இந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், இந்த நாள் தான் லைலத்துல் கத்ர் என்று வரையறுப்பதற்கு நேரடியான சஹீஹான எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனால் இந்த பகுதிக்குள்ளதான் என்று வரையறுப்பதற்கு ஆதாரம் உண்டு. அது எது? கடைசி பத்து. கடைசி பத்தில் குறிப்பாக ஒற்றை இரவுகளில், குறிப்பாக ஒற்றை இரவுகளில்.